அடுத்ததாக அன்பிற்குரியவர்களே அவர் என்ன சொல்கிறார் என்றால் சூனியம் செய்யப்பட்ட மனிதரையே பின்பற்றுகிறீர்கள் என்று அநியாயக்காரர்களே கூறுகிறார்கள் என்றுதான் அல்லாஹ் சொல்றான் அது அர்த்தம் என்னென்று சொன்னா ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் அறுபத்தி மூணு வருஷ காலமாகவே சூனியம் செய்யப்பட்டிருந்தார்கள் என்று இல்லையா ஆரம்பத்துல ரசூல்லாக்கு சூனிய சத்தியத்தை கொண்டு வரும்போது மக்கள் வந்து விமர்சனத்துக்காக வேண்டி அது சொன்னாங்க பிறகுதான் ரசூல்லாவுக்கு சூனியம் செய்யப்பட்டுச்சு ஆரம்பத்துல ரசூல் சல்லாத்துக்கு சூனியம் செய்யப்பட்டதாக மக்கள் விமர்சனமா சொன்னதுக்குத்தான் அல்லாஹ் பதில் கொடுத்தா பிறகு ரசூலா உண்மையாகவே சூனியம் செய்யப்பட்டுச்சு பதில் கொடுக்கல செய்யப்பட்டி கண்டு அல்லாவுக்கு விட்டுட்டான் என்ற மாதிரி ஒரு கருத்துல முஃபாரிஸ் ரசாதி அவர்கள் சொல்கிறார்கள் அவர் என்ன சொல்றார் என்பதை கேளுங்க சூனியம் செய்யப்பட்ட மனிதர்களையா பின்பற்றுகள் என்றும் அநீதி இளைத்தோர் கேட்கின்றனர் அதுதான் தெளிவா விளக்கம் சொல்லிட்டார் தெளிவான விளக்கு ஆரம்பத்துல அதை கொண்டுதான் அதாவது சூனியம் செய்யப்பட்ட தாலா அதாவது நாற்பது வயசுல சூனியம் செய்யப்பட்டு அறுபத்தி இருந்தாங்களா ஆரம்ப காலத்துல ரசுல்லா வகையை கொண்டு வரும் பொழுது ரசுல்லா பொய்ப்பிக்கிறதுக்கு என்ன சொன்னாங்க இருக்குது சூனியம் கொண்டு இருக்க போய் தான் அவங்க சொன்னாங்க தான் நல்லா சொல்றாங்க அதை நல்லா புரிஞ்சுக்கணும் தம்பி நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும் அவங்க சூனியம் செய்யப்பட்ட மனிதரையா பின்பற்றின்னு அவங்க சொல்றாங்களா இருந்தா சூனியம் அண்டு ஒன்று இருக்குது அது செய்யப்பட்டிருக்குது என்று அவங்க சூனியம் ஒன்று இருக்குதுன்னு சொல்லி போட்டு அந்த மனிதர் சூனியம் செய்யப்பட இல்லை செய்ய படையில் என்பது எதிரியம் அப்ப சூனியம் சூனியம் செய்யப்பட்ட மனிதரையா பின்பற்று அவர்கள் சொல்றது அல்ல குரான் சொல்றானே சூனியம் என்று ஒன்று இல்லை அது மாயை அது பொய் எனவே அவர்கள் பொய்யை பேசுகிறேன் அல்ல சொல்ல இல்லையே அல்லா என்ன சொல்றான் சூனியம் செய்யப்பட்ட மனிதர்களே அவர் பின்பற்றுகிறார்கள் என்று அல்ல அவர்கள் சொல்றது அல்லா கேட்கிறான்ண்டா சூனியம் என்று ஒன்று இருக்குது ஆனால் அவர் அந்த நேரத்தில் செய்யப்படையில் குரான மறுக்கிறதுக்காக அதிச மறுக்கிறதுக்காக அவர்கள் அதை பயன்படுத்தினாங்கன்னு அல்ல அதே சொல்றான் அப்ப அப்படி நீங்க உங்களுக்கு ஏன் அந்த அந்த புத்தி வருது இல்ல ஒன்று சூனியம் செய்யப்பட்ட மனிதரையா பின்பற்றுகிறார் அப்ப சூனியம் செய்ய படலாம் அல்லவே அதை என்ன சொல்றான் அல்லாவே அதை அல்லாத தெளிவாக எங்களுக்கு ஒத்துக்கொண்டு வழங்கப்படுது ஆனா சூனியம் செய்யப்படையில் இவர்கள் உங்களால் சூனியம் செய்யப்பட்ட மனிதர் என்று சொல்லி பொய்ப்பிப்பதற்காக வேண்டி இவங்க சொல்றாங்க இந்த வசன இறங்கும் போது செய்யப்பட்டதா இது ஆரம்ப காலத்தில் இறங்குது சூனியம் எப்போ செய்யப்பட்டது முதலாவது குரான் ஹதீச வரலாற்றின் அடிப்படையில் பார்க்கணும் அல்லாஹ் மனிதர்கள் பாதுகாப்பான் அப்ப அல்லா மனிதர்களையும் பாதுகாப்பான்டா அல்லா உத்தாலா அதாவது உகுதுடைய யுத்த காலத்துல அவட பல் உடைக்கப்பட்டதா இல்லையா உடைக்கப்பட்டா இல்லையா முகம் காயப்படுத்தப்பட்டதா இல்லையா அல்லா பாதுகாக்க இல்லையா அப்ப எனவே அந்த வசனத்தை எப்படி புரியணுங்கிறது தெளிவு கொண்டிருக்கணும் அதே மாதிரி ரசூல்லா அந்த இறைச்சி அதாவது நஞ்சி பூசப்பட்ட இறைச்சி கொடுக்கப்பட்டதா இல்லையா ஒரு இத பெண்மணி பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டதா இல்லையா அங்குரியவர்களே இவர் சொல்ற மாதிரி ரசூல் சல்லாத்துக்கு ஆரம்பத்துல ரசூல்லா சத்தியத்தை கொண்டு வரும்போது போது மக்கள் சூன்யம் செய்யப்பட்ட ஒரு மனிதர் என்று சொல்றாங்க

ஒரு அநியாயமான விமர்சனம் என்று எல்லாம் மறுத்துட்டான் ஆரம்பத்திலேயே மறுக்கிறான் அப்படித்தான் நடந்துச்சேண்டி வைங்களே இவர் சொல்ற மாதிரி ஆரம்பத்திலே மறுத்துட்டான் என்றால் பிறகு ஒரு காலத்துல நபி சவந்தாவலி சொல்கிறதுக்கு சூனியம் செய்யப்படவிருக்கிறது என்பதை பற்றி அல்லாக்கு தெரியாதா தான் அல்லாஹ் முன்கூட்டியே இப்படி சிச்சுவேஷனுக்கு மட்டும் சூனியம் செய்யப்பட்ட மனிதரே பின்பற்றுவதாக சொல்பவர்கள் அநியாயக்காரர்கள் மதீனாக்கு போன பிறகு சூனியம் செய்யப்பட்ட மனிதரையை பின்பற்றுகிறீர்கள் என்று யாரு சொன்னாலும் அநியாயக்காரர்கள் என்றுதான் வசனத்துல சொல்லி இருக்கிறா சூனிய செய்யப்பட்டவரை பின்பற்றுவதாக சொன்னா அநியாயமான சொல் பிறகு யாராவது இந்த சொல்லை சொன்னாலும் அது அநியாயமான சொல் என்பதனால்தான் தான் வார்த்தல் அல்லாத சொல்லி முடிச்சுட்டான் ஆரம்பத்துல ரசுலா சத்தியத்தை கொண்டு போகும்போது விமர்சனமாக மக்கள் சொல்லி இருந்தால் அந்த விமர்சனம் சூனியம் செய்யப்பட்டதாக நீங்கள் கற்பனையாக சொன்னாலும் சரி இனிமேல் உண்மையிலே உணர்கிறார் என்று நீங்கள் சொன்னாலும் சரி அப்படி சொல்வது எல்லாம் அநியாயக்காரர்கள் தான் காரணம் நபிக்கு எக்காரணத்தை கொண்டும் சூனியம் செய்யப்படுவதற்கு வாய்ப்பே இல்லை என்பதனால் தான் எல்லாம் முன்கூட்டியே அதன் சொன்னார் என்று நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டுமா எப்படி எடுத்துக்கொள்ளணும் ஒன்றுக்கு வந்து சொன்னது விமர்சனத்துக்கு பதில் பின்னுக்கு நடக்கிறதுக்கு பதில் இல்லைன்னு சொல்லி எப்ப இதை வச்சு நாங்க பிரிக்கிறது மனுஷனை அளவுல இப்படி பேசலாம் இப்ப பேசுறது மட்டும் பிறகு அதுக்கு மாற்றி கூட பேசுவாரு புரிஞ்சு கொள்ளலாம் அல்லா ஒரு விஷயத்த பேசினான் அல்லாஹ் அல்லாஹூத்தலா காலா காலத்துக்கு வந்து நிலைக்கக்கூடிய விதத்துல பேசுவானா இல்லையா முக்காலத்தை மறைந்தவன்டான் அல்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய ஞானத்தை நாங்கள் ஒப்புக்கொண்டிருக்கும் பொழுது இப்ப விமர்சனத்துக்குரியது பிறகு மதீனா வாழ்க்கையில வந்தது உண்மையான சூனியம் செய்யப்பட்டது என்று அது இந்த விமர்சனத்துல வராது அது சொன்னது அநியாயக்காரர்கள் கட்டியல்ல வராது என்று சொன்னா எதை வச்சு அதை பிரிச்சுங்க இதுக்கு விளக்கம் சொல்லணுமா இல்லையா சொல்ல வேண்டும் அடுத்ததாக அந்த வசனங்கள் ரெண்டிலையும் பின்னாடி வார வாசகம் என்ன சொல்கிறது சூரத்துள் புருக்கான் ஒன்பதாவது வசனத்துல அல்ல சொல்கிறான் உங்கொரு கை மூலக்கல் அம்சால் அவர்கள் உமக்கு எந்த உதாரணங்களை காட்டுகிறார் என்று பார்ப்பீராக அவர்கள் சென்று விட்டார்கள் அவர்கள் ஒருபோதும் நேர்வழி அடைய மாட்டார்கள் என்றல்லா சொல்றான் சூனியம் செய்யப்பட்டதாக ரசூல்லாவுக்கு யாராவது ஒருத்தர் சொன்னா ரசூல்லாவுக்கு சூனியம் செய்யப்பட்டதாக சொன்னவன் அநியாயக்காரன் அவன் வழிகட்டு விட்டான் ஒருபோதும் நேர்வழி அடையவே மாட்டான் என்றெல்லாம் சொல்கிறான் இது மக்காவாசிகளுடைய விமர்சனத்துக்கு முடியதுதான் மதீனாவாசிகள் நடந்த விமர்சனங்களுக்கு முடியதுதான் எந்த நபிகள் நாயகத்துக்கு சூனியம் செய்யப்பட்டதாக எவன் சொன்னாலும் அவன் அநியாயக்காரன் தான் அவன் நேர்வழி அடைய மாட்டான் தான் அவன் வழிகேட்டுக்கு போய் விட்டான் தான் நேரடியாக தெளிவாக சொல்கிறான் இக்காலத்துக்கும் பொருந்தக்கூடிய விதத்துல அல்லாஹ்தாலான் அந்த வாசக அமைப்பை பதிவு செய்கிறான் நேர்வழி இல்லாமல் வழிகேட்டுக்கே சென்று விடுவார்கள் என்று அல்லா சொல்கிறான் அப்ப மக்கால நடந்தது விமர்சனத்துக்குரிய சூனியம் செய்யப்பட்ட மனிதர் என்ற சொல் ஆனா மதியனால உண்மையிலே சூரியம் செய்யப்பட்ட மனிதராக நம்பி மாறிவிட்டார் என்று சொன்னா முஃபாரிஸ் ரசாதி போன்றவர்களும் கை உன் ஒரு கை பல உலகல் அம்சால் நபிக்கு எப்படி உதாரணம் காட்டுகிறார்கள் என்று மக்களே பாருங்கள் ஃபலல்லு முஃபாரிஸ் ரசாதி வகைராக்கள் வழிகேட்டு விட்டார்கள் ஃபலா எஸ்தே சபீலா அவர்கள் ஒருபோதும் நேர்வழியை அடைய மாட்டார்கள் என்றுதான் அல்லாஹ் இந்த இடத்துல சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம் இதே கருத்து தான் பதினேழாவது அத்தியாயத்துல நாற்பத்தி எட்டாவது இதே வாசகத்துல அல்லாஹ் தாலா சொல்கிறான் எவருக்கு சூனியம் செய்யப்பட அறவே முடியாதோ அவருக்கு சூனியம் செய்யப்பட்டதாக நீங்கள் விமர்சனம் செய்தால் நீங்கள் வழிகேடர்கள் தான் என்பதுதான் இந்த வசனத்துடைய கருத்து உள்ளங்கையின் நெல்லிக்கணிகளாக இருக்கக்கூடிய விஷயங்களை எதுக்கு போய் நீங்க வந்து தலையை பிச்சு கொண்டு ஆராயணும் தெளிவாக நல்லா டிக்ளேர் பண்ற ஒரு செய்திய தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நேரடியான வாசகத்துல இருக்கக்கூடிய விஷயத்தை விளங்கி கொள்ளாமல் மாற்றமாக வியாக்கியானம் சொல்லிக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம் எனவே திருக்குறவான தெளிவான தீர்ப்பின்படி முகமது நபி சல்லாஹு அலி வசலம் அவர்களுக்கோ வேறு எந்த நபிமார்களுக்கோ சூனியம் செய்யவோ முடக்கவோ முடியவே முடியாது அதனால அல்லாஹ் தெல்ல தெளிவாக சொல்கிறான் அப்படி சொல்பவர்கள் வழிகேடர்கள் நேர்வழி அடைய மாட்டார்கள் என்று அல்லா பிரகடனப்படுத்துறதுல இருந்து நாங்கள் இதை புரிந்து கொள்கிறோம்

அதே மாதிரி அல்லா சூனியம் செய்யப்பட்ட மனிதரையை பின்பற்றுகிறீர்கள் என்று சொல்பவர்கள் அநியாயக்காரர்கள் என்று கருத்துல வராது இப்படிதான் இதை புரிஞ்சுக்கொள்ளணும் என்ற மாதிரி ஒரு விளக்கம் சொல்றாரு இதுல அவர் சொல்வது என்ன தெரியுமா அல்லாவே தனக்கு முரண்பட்டு பேசுற மாதிரி ஒரு உதாரணத்தை எடுத்து காட்டாரு அல்ல இப்படி முரண்பட்டா பேசுவான் ஒருபோதும் எல்லாம் முரண்பிட்டு பேசமாட்டார் அல்லா மனிதர்களிடமிருந்து நபியை பாதுகாப்பானென்றால் இந்த பல் உடைக்கப்படுவதும் ரெத்த காயம் ஏற்படுவதும் தான் அதனுடைய விளக்கமா நபிகள் நாயகத்தை எவனாலும் கொலை செய்ய முடியாது நபிகள் நாயகத்துடைய உயிரை எவனாலும் பறிக்க முடியாது அதானே அர்த்தம் அந்த அர்த்தத்துல தான் நல்லா சொல்கிறான் மனிதர் என்ற வகையில நபிகள் நாயகம் செவ்வாளி செய்யும் அவர்களுக்கு தீங்குகள் வரும் பல் உடைக்கப்படும் நோய்வாய்ப்படுவார்கள் பிறர் வந்து போர்க்கலங்களில் தாக்குவார்கள் பல பிரச்சனைகள் பொருளாதார தடைகளை விதிப்பார்கள் வியாபாரத்துக்குரிய விஷயங்களை தடுப்பார்கள் இதெல்லாம் செஞ்சு நபிகள் நாயகத்தை சுதந்திரமாக ஒரு மனிதனாக நடமாடுவதற்குரிய அந்த வாய்ப்புகளை எல்லாத்தையும் முடக்குவார்கள் இந்த பாதிப்பு வரும் ஆனால் எவ்வளவு எதிர்ப்புகளை சந்தித்தாலும் எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்தாலும் எவ்வளவு எதிரிகளை நபிகளாரை சுற்றி இருந்தாலும் நபிகளாருடைய உயிருக்கு உத்தரவாதத்தை அல்லா வழங்கிவிட்டான் அதை தான் கைப்பற்றுவானே தவிர வேறு எந்த ஒரு காஃபினுடைய கையாலும் நபிகராருடைய உயிர் எந்த ஒரு எதிரியுடைய கையாலும் நபிகராருடைய உயிரை பறிக்கும் நிலைக்கு ஆளாக்க மாட்டான் என்பதுதான் வசனம் சொல்கிறது உகது போர்க்களத்துல பழி உடைக்கப்பட்டால் அது நேரடியாக தாக்குதல் அது நடக்க வாய்ப்பு மனிதனுக்கு ஏற்படும் விதத்து ஆனால் சூனியம் என்பது அப்படிப்பட்ட உண்டா சூனியம் என்பது உள்ளத்துல விளையாடுறது ரசூல்லாவுடைய உள்ளத்துல போய் தாக்கம் ஏற்படுத்தி குழம்ப வச்சு மரக்கடிக்க செய்து தன்னுடைய குடும்பத்தாரிடம் சென்றார்களா செல்லவில்லையா என்பதை எல்லாம் ஞாபக மறவியை ஏற்படுத்தி நபிகளாருடைய மொத்த தூதுப்பணியை பாதிக்கக்கூடிய விதத்தில் வந்தோடு காரியத்தை போர்ல பலமைக்கப்பட்டதோடு ஒப்பிட்டு பேசுகிறீர்களே உங்களுக்கு கொஞ்சமாவது ஒரு விஷயத்தை ஒப்பிட்டு பார்த்து ஆய்வு செய்து முடிவெடுக்கும் திறமை இல்லையா இது ரெண்டும் சமமான ஒரு நிலையா உண்டு தூதுப்பணியை பாதிக்கிறது இன்னொன்று தூதுப்பணியை உறுதிப்படுத்தும் முன் சென்ற நதிமார்களும் இவ்வாறுதான் சிரமப்படுத்தப்பட்டார்கள் துன்புறுத்தப்பட்டார்கள் என்பதை உறுதிப்படுத்தும் உகது போர்க்களத்துல பல் உடைக்கப்பட்டது தூது பணியை உறுதிப்படுத்தக்கூடிய ஒன்றாகவும் இந்த சிகர் மூலம் ரசூல்லாவுக்கு பாதிப்பு ஏற்படுத்ததாக வரக்கூடிய கட்டுக்கதைகள் நபிகளாரை நபிகளாருடைய தூது பணியை பாதிக்கக்கூடிய விதத்திலும் அமைந்திருக்கின்ற இந்த வித்தியாசம் கூட விளங்க முடியாமல் விளக்கம் சொல்ல வந்திருக்கிறார் இந்த முஃபாரிஸ் ரசாதி ஆறு மாத காலமாக தான் செய்யாததை செய்ததாகவும் செய்ததை செய்யவில்லை என்றும் உளறி உளறி பேசுகின்ற ஒரு பைத்தியம் பிடித்த நிலை நபிகளாருக்கு ஏற்படுத்தப்பட்டதாக சிகருடைய செய்தி சொல்லிக் கொண்டிருக்கிறது அதை ஏற்றுக்கொள்ள சொல்கிறீர்களே நபிகளார் விஷயத்திலே நீங்கள் கொடுக்கக்கூடிய மரியாதை அந்த தூது பணிக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய மரியாதை இவ்வளவுதானா இதை நீங்கள் உகது போர்க்களத்தோடு ஒப்பிட முடியுமா கொஞ்சமாவது மூளை இருந்தால் மார்க்கப்பட்டு இருந்தால் இந்த மாதிரி ரசூலுல்லாவை பைத்தியமாக்கியதாக வரக்கூடிய ஒரு செய்தியை யாரும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் எனவே தான் அல்லாஹ் சொல்கிறார் இப்படியெல்லாம் வீணர்கள் வந்து அநியாயக்காரர்கள் வந்து ரசூலுல்லாவுக்கு விமர்சனம் செய்வார்கள் அந்த விமர்சனம் ஒருபோதும் உண்மை கிடையாதது அநியாயமான சொல்தான் என்று அல்லாஹ் முன்கூட்டியே தடுத்து விட்டான் அறுபத்தி மூணு வருஷ காலமாக ரசூலுல்லா பைத்தியமாக இருந்ததாக யாரும் சொல்லவில்லை ஒரு தடவை பைத்தியமான நிலை வந்தாலும் இந்த வீடியோ பேசி கொண்டிருக்க கூடிய சசாத் என்பவர் இந்த வீடியோ பேசும் போது பைத்தியம் பிடித்து பேசினதா இருந்தாலும் அல்லது பத்து வருஷ காலமா முபாரிக்கு சசாதிக்கு பைத்தியம் பிடித்து இருந்தது என்று சொன்னால் சசாதியால் மறுக்க முடியுமா பைத்தியம் என்பது ஒரு நிமிஷம் இருக்கட்டும் அல்லது ஒரு வருஷம் இருக்கட்டும் எந்த நிலையில இருந்தாலும் ஒரு முறை பைத்தியம் பிடித்து இருந்தால் பைத்தியக்காரராக விமர்சனம் வந்துவிடும் இது முன்கூட்டியே ரசூல் சொன்னா சில சூனியம் செய்யப்பட்ட மனிதராக நபிகளார் விமர்சனம் செய்தால் அநியாயக்காரர்கள் சொல்லிவிட்டால் ஏற்படுவதற்கு அப்படி வந்துச்சுடா சூனியம் செய்யப்பட்டதாக விமர்சனம் செஞ்சது சரியாக போய்விடும் அப்ப அல்லாத வசனம் பொய்ப்பிக்கப்படுகின்ற ஒரு நிலை உருவாகிவிடும் எனவே இந்த பைத்தியம் என்பது ஒரு நிமிஷம் இருந்தாலும் அது பைத்தியம்தான் ஆறு மாசம் இருந்தாலும் அது பைத்தியம்தான் ரசூல்லாவுக்கு அது போன்ற ஒரு நிலை ஏற்படாது சூனியத்தால் ரசூல்லாவுக்கு பைத்தியமாக்க முடியாது ரசூல்லாவுக்கு பாதிப்பை ஏற்படுத்த முடியாது என்றது அல்லாஹு தாலா முன்கூட்டியே அந்த வசனத்தின் மூலம் தெளிவாக சொல்லிட்டான் என்பதுதான் நாங்க புரிந்து கொள்ளணும் எனவே அறுபத்தி மூணு வருஷ காலமோ பைத்தியமா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை ஒரு நிமிஷம் இருந்தாலும் சரி அது பைத்தியம் என்றது முடிவாகிவிடும் இந்த நிலையிலிருந்து அல்லாவின் தூதர் வலைவ வலைவசல்லாம் அவர்களையும் அல்லாவின் தூதருடைய ரிசாலத்தையும் அல்லாஹ் பாதுகாத்து விட்டான் எனவே ஒருபோதும் நபிகளாருக்கு சூனியம் செய்யப்படவில்லை என்பதுதான் உண்மை என்பது தெல்ல தெளிவாக நிரூபணமாகும்